கோவை மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை காரணமாக நீர்நிலைகள் வேகமாக நிரம்பி வரும் நிலையில் பொழுதுபோக்கிற்காக நீர்நிலைகளுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் கேட்டுக் கொண்டுள்ளார். இதுகுறித்து மேலும் அவர் கூறுகையில்,
உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்துக்கு கீழே இன்றைக்கி நம்ம சூலூர் வட்டத்தில் இன்ஸ்பெக்ஷனுக்காக வந்திருக்கிறோம். இதில் கேர்ள்ஸ் ஹை ஸ்கூலில் வந்ததில் மிக்க மகிழ்ச்சியான ஒரு இது 751 கேர்ள்ஸ் வந்து இங்கே படிக்கிறாங்க. இந்த ஸ்கூல் லாஸ்ட் இயர் வந்து 12th கிளாஸில் பார்த்தீங்கன்னா 99% வந்து பாஸ் பர்சன்டேஜ் இருக்கிறது. அதுலேயும் எல்லா கேர்ள்ஸுமே பாஸ் ஆன எல்லா கேர்ள்ஸுமே ஹையர் எஜுகேஷனுக்கு போகிறாங்க. ரொம்ப பாசிட்டிவான ஒரு ஸ்டெப். இங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் பார்க்கும்போது ரொம்ப அழகான ஒரு ஸ்கூல், நிறைய சிஎஸ்ஆர் சப்போர்ட்டோடவும் கவர்மெண்ட்டோட ஃபெசிலிட்டிஸோடையும் ஓடிட்டுருக்கு. இன்றைக்கி நம்ம பார்த்தோம், ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் பார்த்துட்டு வந்திருக்கோம். அங்கேயும் ஃபீட்பேக் வாங்கியிருக்கிறோம் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் டீச்சர்ஸ் கிட்ட, இந்த ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் பார்த்துருக்குறோம்னா எல்லா ஸ்கூல்ஸ்லையும் ஹை ஸ்பீட் இன்டர்நெட் கனெக்டிவிட்டி வந்து வருது, ஹைடெக் லேப் வருது. நம்ம எந்த ஒரு ஃபெசிலிட்டிலையும் எந்த ஒரு ப்ரைவேட் ஸ்கூலுக்கும் நம்ம குறைவாமல் ஃபெசிலிட்டிஸ் நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கிறோம். ரொம்ப டெடிக்கேட்டடான டீச்சர்ஸ் இருக்கிறாங்க. இந்த மாதிரி ஸ்கூல்ஸில் படிச்சுட்டு நல்லபடியாக நம்ம மாணவர்கள் வந்து மேல் படிப்புக்கு செல்வதற்கான ஒரு நல்ல அவகாசம் வந்து இருக்கிறது.
சார், இந்த மழைக்கால நடவடிக்கை எப்படிங்க சார்? அது பொதுமக்கள்.
மழைக்காலம் நம்ம பார்க்குறோன்னா இந்த மழை வந்து நமக்கு க்ளவுட் பர்ஸ்ட்டு ஒரே நேரத்தில் ரொம்ப அதிகமான ரெயின்ஃபால் அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் யூனிஃபார்மாக வந்துட்டு இருக்கு. இது ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான மழை நமக்கு. நிறைய கிரவுண்ட் வாட்டர் ரீசார்ஜ்க்கும் அக்ரிகல்ச்சருக்கும் யூஸ் ஆகும். வால்பாறையில் அதிகமாக மழை இருக்கிறது, கொஞ்சம் சாயில் எரோஷன் இருக்கிறதுனால நம்ம ஸ்கூல்ஸ்க்கு ஹாலிடே கொடுத்துருக்குறோம். அங்கே வந்து தொடர்ந்து கண்காணிக்கிறோம். பவானி ஆற்றுலையும் அதிகமாக தண்ணி போகிறதுனால ஒரு சேஃப்டி எச்சரிக்கை நம்ம கொடுத்துருக்குறோம். ஒரே ஒரு இது என்னென்னா, பொதுமக்களுக்கு இந்த மாதிரி தண்ணி தேங்கிட்டு இருக்கிற போது குளத்துலையோ குட்டையிலையோ குளிக்க போய் அந்த மாதிரி தான் நிறைய விபத்துகள் நம்ம பார்க்குறோம். ஒரு அட்வைசரி நம்ம கொடுத்துருக்குறோம். பொதுமக்களுக்கு வேண்டுகோள், எங்கேயுமே இந்த செக் டேமில் நமக்கு நல்லா தெரியும் தண்ணி இருக்குதுன்னு சொல்லி அது குறைவான ஆழம் இருக்குன்னு நம்ம நினச்சி போவோம். ஆனால் இந்த வெள்ள காலத்தில் எந்த நேரத்திலாலும் அந்த ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆகலாம், எவ்வளோ ஆழம் இருக்குன்னு சரியான வந்து நம்மளால் கணக்கு போட முடியாது. அதனால் யாருமே இந்த நீர்நிலைக்குள்ளே போக வேண்டாம், எந்த வாட்டர் பாடிக்குள்ளேயும் இந்த நேரத்தில் வந்து போக வேண்டாம்னு வேண்டுகோள்.